எனவே நீங்கள் யாரும் கோபமாக இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆனால் உங்க முகத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா கல்வியில் வந்து திருப்பூர் மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 97%.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்ள தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருப்பூர் வந்திருந்தார். திருப்பூர் ரயில் நிலையம் எதிரே அமைந்துள்ள அண்ணா மற்றும் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அவர் பேராசிரியர் அன்பழகன் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் புதிய நலத்திட்ட பணிகளை துவக்கி வைத்தல் மற்றும் முடிவடைந்த திட்ட பணிகளை தொடங்கி வைத்தல் என 311 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை துவக்கி வைத்தார். இதன் பின்னர் பயனாளிகளிடையே பேசிய அவர் இது மகளிருக்கான அரசு எனவும் தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்தாக இலவச மகளிர் பயணத் திட்டத்தை தொடங்கி வைத்தார் என பேசினார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் வருவாய் அலுவலர்கள் உடனான ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு மாவட்டத்தில் முடிக்க வேண்டிய பணிகள் குறித்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில் திருப்பூர் மாவட்டம் கல்வியில் சிறந்து விளங்குவதாகவும் சிறப்பான முறையில் மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தொய்வடைந்த சில பணிகளை விரைந்து முடிக்குமாறு ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளை அறிவுறுத்தி உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அமித்ஷா குறித்த கேள்விக்கு அம்பேத்கர் குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று அந்த மாவட்டத்தில் அரசினுடைய திட்டப்பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது என்று இந்த தொடர்ந்து ரிவ்யூ மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் வருகை தந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், அதுபோல் அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவர்கள், கூடுதல் தலைமைச் செயலாளர், அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர், அனைத்து அரசு அதிகாரிகள் அவங்க முன்னிலையில் வச்சு ஒவ்வொரு அரசு திட்டப்பணிகளும் எந்த நிலைமையில் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடாக நடந்துகிட்டு இருக்குது, அதில் சுணக்கங்கள் இருக்கா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு இன்றைக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அரசு அதிகாரிகளே ஒரு டெட்லைன் மாதிரி கொடுத்துருக்கோம், இந்த பணிகள்லாம் இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு அவங்க முடிச்சிடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வியில் வந்து திருப்பூர் மாவட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 97% 12th pass மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆய்வு கூட்டத்துக்கு முன்பு பல நலத்திட்ட உதவிகளையும் வழங்கியிருக்கின்றோம். எனவே இவங்களுக்கு கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பித்தோம். அங்கேருந்து தொடர்ந்து ஃபாலோஅப் செய்யப்படும். அதுதான் நான் நேற்றே பதிவு போட்டிருந்தேன். என்னோடய கருத்துக்களை நான் நேற்றே தெரிவிச்சிட்டேன். அதுக்கு வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கேன்.
கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணி சார், மூவ் பண்ணி சார், ப்ளீஸ் ப்ளீஸ் சார், அப்படியே மூவ் பண்ணிட்டு பேசுங்க
உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இது கிட்டத்தட்ட 11 மணிக்கு துவங்க வேண்டிய நிகழ்ச்சி கொஞ்சம் காலதாமதமாக 12:30 மணிக்கு துவங்கி இருக்குன்னா, வர்ற வழியெல்லாம் வரவேற்பு, மக்கள் எழுச்சி, அதான் மக்கள் வரவேற்பை எல்லாம் பெற்றுவிட்டு உங்களை வந்து சந்திப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகிட்டு விட்டது. எனவே நீங்கள் யாரும் கோபமாக இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்க முகத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்த 200 சகோதரிகளுக்கு இன்றைக்கு கடன் வழங்கும் இணைப்பு கடன் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல்வேறு முடிவுற்ற பணிகளை இங்கே துவங்கி வச்சிருக்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறேன். எனவே இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் என்றைக்குமே மக்களுக்கான அரசாகவும், உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக தாய்மார்களுக்கான, பெண்களுக்கான அரசாகவும் இந்த அரசு செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கே அது தெரியும். ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் வந்து முதல் கையெழுத்து, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான விடியல் பயணம் திட்டம். இன்னும் சொல்ல போனால் அந்த திட்டத்தின் மூலமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 600 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதுவும் உங்களுக்கு தெரியும். கடந்த செப்டம்பர் மாதம் முதல் இன்று வரை ஒரு ஒரு மாதம் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எனவே இந்த கடன் இணைப்பை எல்லாம் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து கடனாக பார்க்கவில்லை, உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையாக தான் நம்முடைய முதலமைச்சர் பார்க்கிறார். எனவே நீங்க இன்னும் நல்லா சிறப்பாக பணியாற்றி, நீங்க இப்ப பணியாற்றிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இன்னொரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நீங்க இன்னும் முன்னேறணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள், சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.